அன்புத்தாய், பண்புத்தாய், பாசத்தாய், வீரத்தாய், நேசத்தாய், விழித்தாய், தங்க தாரகை, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர் காலத்திலே ஒண்ணு வீட்டுல அவங்க வீட்டுல இருக்கிறவங்க யாராவது ஆம்பளை அரசியல் இருக்கணும், இல்லைன்னா சகோதரியா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் பெண்கள் அரசியல். பாலம் போட வேண்டாம், ரேஷன் கடையில் நீ அரிசி போட வேண்டாம், இதெல்லாம் செகண்டரி. இது நீ போடலன்னா நான் எதையோ ஆக்கி தின்னுட்டு படுத்துக்குவேன். என் வீட்டு பெண்ணு பாதுகாப்பா வெளியே போகாம பாலியல் வன்புணர்வு நடக்குனா இதுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அடிப்படை அறிவு கூட இல்லாத அடிமட்ட அரசியல் செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் ஸ்டாலின் குடும்பத்திலேயோ உதயநிதி குடும்பத்திலேயோ அவங்க வீட்டுல யாராவது ஒரு பெண்கள் இந்த மாதிரி போனா சும்மா இருப்பாங்களா? அவங்களெல்லாம் ஏசி கார்லயே கூப்பிட்டு போய், ஏசி பஸ்லயே கூட்டிட்டு போய், ஏசி ரூம்லயே வச்சு அப்படியே பாதுகாப்பா கூட்டிட்டு வருவாங்க. எப்பொழுது ஒரு முதலமைச்சர்
நண்பரே கொஞ்சம் அந்த தம்பியை கொஞ்சம்
அனைத்து பெண்களையும் தன் வீட்டு பெண்ணாக நினைத்து பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அன்றைக்கு தான் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்.
பின்னாடியா கொஞ்சம் பின்னாடி
ஏன் அது ஸ்டாலினால முடியாது?
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி அண்ணா.
ஸ்டாலின் அவர்கள் தங்கத்தட்டில் அப்படியே கர அவங்க அப்பா முதலமைச்சர் தங்கத்தட்டுல மாதிரி ஏசி ரூம், சாப்பாடு, கவர்மெண்ட் பஸ்ல தான் போனது கிடையாது, ரேஷன் கடைக்கெல்லாம் வந்தது கிடையாது, ஒரு விவசாயினா என்னன்னு தெரியாது, ஒரு கடைக்காரர் டீ கடைக்காரர் கடைக்காரரோட கஷ்ட நஷ்டம் தெரியாது, ஒரு குடும்பத்துல ஒரு அடித்தட்டு மக்களோட கஷ்ட நஷ்டம் தெரியாது. பிறந்து வளர்க்கும் போதே அவங்க அப்பா ஒரு பெரிய அரசியல்வாதி வந்தார், ஒண்ணும் தெரியாது. இப்ப நம்ம சும்மா சொல்றோம், வீட்டுல பத்து பாத்திரம் தேய்க்கிறோம்ல, நான் கூட தேய்ச்சிருக்கிறேன். நம்ம எல்லாரும் அக்கா மாதிரி எல்லாரும் பாத்திரம் கழுவிருப்பீங்க. பாத்திரம் கழுவி நீங்க ரெகுலரா பாத்திரம் கழுவுறீங்கன்னா வீட்டுல இன்னொரு வீட்டுல இத்தனை பாத்திரம் சுமையா இருக்குதுன்னா அதை பார்த்தோன்னே நமக்கு தெரியும் அதை கழுவுறது எவ்வளவு கஷ்டம். முடியுமா முடியாதா? முடியாது. ஏன்னா நம்மளே பாத்திரம் கழுவுறது இல்லை, கழுவுனாதான் அந்த கஷ்டம் தெரியும். அப்ப அது என்ன கழுவிடலாம் அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி ஏழை எளிய மக்களின் எந்த ஒரு பிரச்சனைகளையும் பார்க்காத ஸ்டாலினுக்கு இந்த காலம் இல்லை, எந்த காலம் வந்தாலும் பெண்களின் கஷ்டம் கிடை தெரியாது. ஆனால் எடப்பாடியார் அவர்கள், எடப்பாடியார் அவர்களின் தந்தை ஒரு முதலமைச்சர் அல்ல. ஒரு சாதாரண குடும்பத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மீட்டிங் சிலுவம்பாளையங்கிற கிராமத்தில் இருந்தப்போ இங்க உட்கார்ந்து இருக்கிற அண்ணன்மார்கள் மாதிரி அவர்களோடு ஒருவராக உட்கார்ந்து கொண்டிருந்தவர். ஏழை எளிய மக்களை போல் பஸ்ல போனவர், கடைக்கு போனவர், பெண்களின் கஷ்டம் புரிந்தவர், ஏழை எளிய மக்களின் கஷ்டம் புரிந்தவர், வணிகர்களின் கஷ்டம் புரிந்தவர், அடித்தட்டு மக்களின் கஷ்டத்தை புரிந்தவர். அதனால தான் இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளில் இந்தியாவில் எந்த ஒரு முதலமைச்சருமே கொண்டு வராத பதினோரு மருத்துவ கல்லூரிகளில் ஐந்தே ஆண்டுகளில் கொண்டு வந்து மகத்தான சாதனையை படைத்த தலைவர். என்ன சார் பதினோரு மருத்துவக் கல்லூரி பில்டிங் கட்டி இருக்கிறாங்க, இது ஒரு பெரிய விஷயமா? ஆமா, எந்த முதல்வரும் செய்ததில்லை.
ஏன் பதினோரு மருத்துவக் கல்லூரி எடப்பாடியார் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியில ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டு வரல. என்ன பயன்? மருத்துவர் ஆகணும்னா லட்சக்கணக்கில் காசு வேணும், டாக்டர் ஆகணும்னா ஃபீஸ் அதிகமா கட்டணும், பணக்காரங்க தான் டாக்டர் ஆக முடியும், ஏழை எளிய மக்களை டாக்டர் ஆக முடியாது அப்படின்னு இருந்த காலத்துல மறுபடியும் இந்தியாவில் எந்த ஒரு முதலமைச்சரும் பயன்படுத்தாத ஒரு சட்டத்தை பயன்படுத்தி ஏழரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு குப்பன் குழந்தையும் சுப்பன் குழந்தையும் சாதாரண குடிசை வீட்டில் இருக்கும் அரசு பள்ளிக்கு செல்லும் குழந்தையும் இன்னைக்கு ஸ்டெதாஸ்கோப் போட்டு நெஞ்ச நிமித்திட்டு கம்பீரமாக மருத்துவர்களாக ஒவ்வொரு ஆண்டு நூற்றுக்கணக்கான மருத்துவ மாணவர்கள் காசு பணம் இல்லாட்டியும் மருத்துவம் படிக்கிறார்கள் என்றால் இதுதான் சமூக நீதி, இதுதான் புரட்சி, இதுதான் இன்னைக்கு தேவை. முப்பெரும் விழா நடத்துனாங்களா? முப்பெரும் விழா கொஞ்சமாவது மனசாட்சியே இருக்கா? என்ன சொல்றாங்க? அண்ணாவின் பிறந்த நாளை நம்ம ஏன் கொண்டாடணும், திமுக ஏன் கொண்டாடக்கூடாதுன்னு நான் சொல்றேன். சமூக நீதினா என்ன? ஒரு பிறப்பால இந்த ஸ்டேஜில் உட்கார்ந்து இருக்கிறோம், ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க உழைச்சு முன்னேறி கஷ்டப்பட்டு ஒரு பொறுப்புல இருப்பாங்க, இல்லாம போவாங்க, ஸ்டேஜில் உட்கார்றாங்க, கீழே உட்கார்றாங்க, பதவிக்கு வர்றாங்க. தம்பிக்கு வா, உங்க அப்பா வா, நீ தான் அவரோட பையனா வா, ஸ்டேஜில் உட்கார்ந்து சொல்ல முடியாதுல்ல. பிறப்பால் ஒருவரை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று சொல்லக்கூடாது. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பார்க்காமல் அனைவரும் சமம் என்று பார்க்க வேண்டியதுதான் சமூக நீதி. மாற்று கருத்தில்லை. அப்படி பார்க்கிற திமுக பார்க்கிறதா இருந்தா உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு எப்படி துணை முதலமைச்சர் ஆனார்? கருணாநிதியின் பேரன் ஸ்டாலினின் மகன் என்ற இரண்டே தகுதியை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். அவங்க கட்சியில வேற யாருமே இல்லையா? ஆக முடியாது. நான் எனக்கு ஞாபகம் இருக்கு, போன கூட்டம் மரியாதைக்குரிய கே பி கந்தரண்ணன் அவர்கள் போட்டது ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். பேச வந்திருந்தேன். அங்க ஒரு சவால் விட்டுருந்தேன் திமுக காரங்களுக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க பதில் சொல்ல. திரும்ப அதே திமுக காரங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக என்னால நெஞ்ச நிறுத்திட்டு சொல்ல முடியும், எங்க இயக்கத்தில் இருக்கிற ரெண்டு கோடி தொண்டர்கள்ல யாரு வேணா அடுத்த முப்பது ஆண்டு கழிச்சு இந்த இயக்கத்தோட பொதுச் செயலாளராகவும் இந்த தமிழகத்தின் முதலமைச்சராகவும் ஆக முடியும். இது ஜனநாயக இயக்கம். திமுகவில் இருக்கிற ஒரே ஒரு அமைச்சர், ஒரே ஒரு தொண்டன் உண்மையாக ஆண்மகனாக இருந்தால், தைரியம் மிக்க ஆண்மகனாக இருந்தால், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி பேரை இன்பநிதி பேரை சொல்லாம வேற யாரோ ஒருத்தர் உங்க கட்சியில முதலமைச்சர் ஆயிடுவாங்கன்னு சொல்லிருங்க. இன்னையோட நான் அண்ணா திமுக விட்டு விலகிறேன். ஏன்னா அது குடும்ப கம்பெனி, ஒரே ஒரு குடும்பம். உதயநிதிக்கு என்னங்க தெரியும்? உதயநிதி என்ன வந்து அத்தனை ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவரா? இல்ல.
இது ஏன் நான் சொல்றேன்னா, அதிமுக ஏழை எளிய மக்களுக்காக உழைத்து வருவர்களுக்காக இருக்கக்கூடியவரை முதலமைச்சராக்கக்கூடிய இயக்கம். இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்களை பத்தி மட்டும் பேசுறோம், சட்டம் ஒழுங்கை பத்தி கொஞ்சம் பேசிதான் ஆகணும். அதுல சில விஷயங்கள் அக்கா நீங்க வீட்டுக்கு போய் பேசணும், அதனால தான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு பிரச்சனைனா நம்ம எங்க போவோம்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். போய் போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொல்லுவான்? ஐயா இந்த மாதிரி இங்க பிரச்சனை ஆயிடுச்சு, கொஞ்சம் காப்பாத்துங்க, செயினை திருடிட்டாங்க, பக்கத்து வீட்டுல அடிக்க வந்துட்டாங்க அப்படியே. போலீஸ் காவல்துறை எதுக்காக இருக்குது? நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இருக்கு. ஆனா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா நம்மளோட கடமை என்ன? யாராவது தவறு பண்ணியிருந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு வைக்கணும், அப்புறம் எடுத்து கோர்ட்டுக்கு கொண்டு போகணும். நீதிபதி சொல்லுவார், தீர்ப்பு கொடுப்பாரு, இவர் தவறானவரா தவறு இல்லாதவரா. நீதிபதி தீர்ப்பு கொடுக்கும் வரைக்கும் யாருமே வந்து தவறானவர்கள் அல்ல. தீர்ப்பு கொடுத்தா அந்த தீர்ப்பு என்னவோ அதுதான் போகணும், அவ்வளவுதான். ஆனா கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கைதிகள் லாக்அப் மரணம் ஸ்டாலின் ஆட்சியில நடந்திருக்கு. அது இருபத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாலாம் அப்படியே போயிடுறாங்க. நான் உங்க எல்லாரையும் கேட்கிறேன், மேடையில் உட்கார்ந்து இருக்கிறவங்களையும் சரி, மேடைக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறவங்களும் சரி, ஒளிஞ்சுன்னு ஓரஞ்சாரமா நான் பேசுறதை கேட்டு இருக்கிற திமுக காரங்களையும் தான் கேட்கிறேன். இந்த இருபத்தஞ்சு பேர் செத்து போனாங்களே லாக்அப் மரணத்துல ஸ்டாலின் ஆட்சியில, அதுல செத்து போன ஒருத்தனாவது பணக்காரன் இருக்கானா சொல்லியா? செத்து போன அத்தனையும் ஏழை எளிய மக்கள். அப்ப என்ன உன் ஆட்சியில பணக்காரனுக்கு ஒரு சாட்சி, ஏழை எளிய மக்களுக்குன்னு ஒரு இதா? அது மட்டும் இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட இயக்கம். எந்த ஜாதியை சேர்ந்தாலும் மதத்தை சேர்ந்தாலும் அனைவரும் சேர்ந்து ஊர் கூடி தேர்ந்தெடுக்கும் இயக்கம் அதிமுக. ஆனா இருபத்தஞ்சு பேர் இறந்தவங்கல்ல ஏன் ஒரு சில வகுப்பை சேர்ந்தவர்கள் மட்டும் கொல்லப்படுகிறார்கள்? அப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எங்க சமூக நீதி இருக்கு? இங்க இத்தனை பேர் இருக்கிறாங்க, அக்காமார்கள், தாய்மார்கள், சகோதரிகள். ஒரு கரு உருவான பிறகு மூணு மாசம் வாந்தி, வாந்தி எடுத்து முடிச்சு அதுக்கப்புறம் மூணு மாசம் வலி, அதுக்கப்புறம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதுக்கப்புறம் கடைசி மூணு மாசம் முதுகு நேரா படுக்க முடியாது, பூரா முதுகு வலி. எத்தனையோ கஷ்டத்திற்கு நடுவிலே எப்படியாவது இந்த குழந்தையை பெற்றெடுத்து இந்த உலகத்திற்கு தந்துவிட வேண்டும் என்று கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு அதையும் இன்பமாக நினைத்துக் கொண்டுதான் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த ஒரு பெண் இந்த நாட்டிற்கு தருகிறாள். அதுக்கப்புறம் தவழுமா, பேசுமா, எந்த பிரச்சனையும் இல்லாம வரணும், நடக்கணும், காது கேட்கணும், கண்ணு தெரியணும், நல்லா போகணும், நல்லா வரணும். அதையெல்லாம் மூணு வயசு வரைக்கும் பார்த்து அடை காக்கிறது போல் காத்து, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பி ஏதோ முடிஞ்ச மாதிரி கடனை வாங்கி உடனே வாங்கி படிக்க வச்சு, அதுக்கப்புறம் வேலை கிடைக்குமா, காலேஜ் கிடைக்குமா, வேலை கிடைக்குமான்னு அந்த குழந்தை உருவான நொடி முதல் அந்த பெற்றோர்கள் பெண்ணும் அந்த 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 குழந்தையின் தகப்பனும் இருவரின் கண் மூடும் வரை தங்களால் இயன்றதை அந்த குழந்தைகளுக்கு செய்து கொண்டேதான் இருக்கிறார். இப்படி கஷ்டப்பட்டு வளர்ந்து வர குழந்தையை லாக்கப்ல வச்சு கொன்னீங்கன்னா அந்த தாய்க்கு எப்படியா இருக்கும்?
இப்படி கஷ்டப்பட்டு வளர்ந்து வர்ற அந்த சிறுமியை பாலியல் வன்புணர்வு பண்ண அந்த தாய்க்கு எப்படி இருக்கும்? இப்படி கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு காலேஜ்ல சேர்க்கிற பையனை ஒரு விஷயம் ஆனா சாப்பிட்டா தாய்க்கும் தாரத்திற்கும் தங்கைக்கும் ஆணுக்கும் பெண்ணிற்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு மூளை மங்கிவிடுங்கிறாங்க. Synthetic drugs. இன்னைக்கு காலேஜுக்கெல்லாம் பேசினா ஒரு பத்தாயிரம் பேர் படிக்கிற காலேஜ்ல இந்த உண்மையான டேட்டா இன்னைக்கு சாயங்காலம் ஒரு காலேஜ் கல்லூரி பசங்க கிட்ட பேசுறதை சொல்றேன். பத்தாயிரம் பேர் படிக்கிற அந்த கல்லூரியில ரெண்டாயிரம் பேர் ட்ரக்ஸ் பயன்படுத்துறாங்க. எங்க போயிருச்சு? அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, லாக்அப்ல வர்றவங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. படிக்கணும்னு நாங்க அனுப்புற குழந்தைகளுக்கு நான் சொல்றது ஒரு நல்ல பெயர் போன காலேஜ், அதுலயே ரெண்டாயிரம் பேர் பயன்படுத்துறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, பக்கத்துல நாலஞ்சு பெண்கள் காலேஜ் இருக்கு, பெண்களும் பயன்படுத்துறாங்க. நான் சொல்றேன், எதிர்கால சந்ததிக்கு நம்ம பசங்களுக்கு பணம் வேண்டாம், காசு வேண்டாம், வேற எதுவுமே வேண்டாம், நல்ல ஒழுக்கம் வேணும். எவ்வளவு பணமும் காசும் சேர்த்து வச்சுட்டு போனாலும் நம்ம பசங்க இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கெல்லாம் அடிக்ட் ஆகி மூளை மங்கி போச்சுன்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லை. ஆனா ஸ்டாலின் என்னங்கிறாரு? நம்பர் ஒன் முதல்வர், திராவிட மாடல், இந்த மாதிரி சுத்தி சுத்தி சொல்றாரு. இன்னொன்னு, ஸ்டாலின் போயிட்டு வந்தார் லண்டனுக்கு, போய் இந்த முதலீடெல்லாம் வாங்கிட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு துண்டு சீட், ஸ்டாலின் துண்டு சீட் தானே எடுத்து கையில வச்சுட்டாரு. ஒரு கேள்வி கேட்கிறாங்க, எடப்பாடியார் அவர்கள் நீங்க முதலீடு கொண்டு வந்ததுக்கு சரியில்லைன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்னக்கா பதில்? அவர் சொன்னது பொய்ன்னு சொல்லணும், இல்லைன்னா அதை போ அவர் சொன்னது சரின்னு சொல்லணும், அவ்வளவுதானே. இதான பதிலா இருக்க முடியும். அப்படியே பார்த்துட்டு இருக்கிறார். எந்த கேள்வி அவருக்கு எழுதி கொடுத்திருக்கிறாங்க, என்ன கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லணும், அது கூட பரவாயில்ல. அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அடுத்து நீ இந்த கேள்விதான் கேட்பீங்க எனக்கு தெரியும் சொல்லி கேள்வியும் கேட்டு பதில் அவரே சொல்றார். அப்படிப்பட்ட திறமையற்ற முதலமைச்சர். நான் பல மேடைகளில் கூறிவிட்டேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சேனல் வாங்க, திமுக சிறந்த ஆட்சின்னு சொல்லி டிபேட் நடத்துறீங்க இல்லையா, அனைவரும் வாருங்கள். ரேடியோ, TV, சமூக வலைதளம், ட்விட்டர், ஸ்பேசஸ் அனைத்திலும் லைவ் போகட்டும். சென்னையில ஒரு மிக முக்கியமான இடத்துல ஒரு மேடையை போடுவோம். இந்த பக்கம் ஆன்மீக எதிர்க்கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அமரட்டும், இந்த பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமரட்டும். இரண்டு பேரும் ஒரு மணி நேரம் பேசட்டும். வாழ்க்கையில் திமுக அடுத்த முதலமைச்சராவது ஸ்டாலின் இல்லை என்பதை அவர்களே அறிவிக்கும் நாள் உறுதியாக வரும். வரும் தேர்தல் முக்கியமான தேர்தல். மூணு நிமிஷம் தான் இருக்கு, சந்தோஷப்பட்டுக்கோங்க. மிக முக்கியமான தேர்தல். எதுக்கு தேர்தலுக்கு இல்லை, நான் பேசி முடிக்கிறேன். ஏன் முக்கியமான தேர்தல்னா, தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தப்பட்டது, பெண்களுக்கு கொடுத்த திருமண உதவித்தொகை திட்டம் நிறுத்தப்பட்டது, மடிக்கணினி திட்டம் நிறுத்தப்பட்டது, ஸ்கூட்டர் ஐம்பது சதவீதம் மானிய விலையில கொடுக்க நிறுத்தப்பட்டது, அம்மா உணவகம் முடக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடப்பாடியார் கொடுத்தப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வேண்டாம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் வாயில மட்டும் சொன்ன ஸ்டாலின் பொங்கலுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறுத்தப்பட்டது.
ஓஏபி ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கிறேன், ஆயிரத்தி இருநூறு தான் இப்ப வரைக்கும் இனி எல்லாருக்கும் போல நிறுத்தப்பட்டிருக்கு. மாதம் மாதம் மின் கட்டணம் பண்ணி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு செய்யவில்லை. மின்சார கட்டணம் நீங்க எல்லாரும் மனசாட்சிகளை கை வச்சுட்டு சொல்லுங்க. நாங்க போன பூத் கமிட்டி கொடுத்த அந்த அக்கா சொல்லிச்சு ஆயிரத்தி இருநூறு ரூபா வந்துட்டு இருந்தது தம்பி எங்க வீட்டுல, இப்ப நாலாயிரம் ரூபா வருது தம்பிங்குது. நீங்க ஒன்ன மட்டும் யோசிக்கணும். இந்த தடவை ஓட்டு போடுறப்ப உங்க கரண்ட் பில்லு தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அண்ணுக்கு ஐயாயிரம் ரூபா வருது, முடிஞ்ச யாராவது ஜிபே பண்ணி விடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஐயாயிரம் ரூபா வந்து அண்ணன்ல என்ன பண்ணுவார்? டென்ஷன் ஆகிறார். நீங்க வீட்டுல அக்காவோட வயசு அண்ணன் என்ன போடாதுன்னா சரி பண்ணிக்கலாம், அடுத்த ஆறு மாசம் ஆட்சி மாறிடும். நீங்கள் அனைவரும் வாக்களிக்கும் பொழுது இந்த கரண்ட் பில்லை சிந்தித்து பார்க்க வேண்டும். கேட்டா உதய மின் திட்டம் அதிமுக கொண்டு வந்து விட்டது, அதனால் தான் பொய். அதிமுக ஆட்சியிலே உதய மின் திட்டம் கையெழுத்து போட்டாச்சு, நாங்க ஏத்துல, நீங்க ஏன் ஏத்துனீங்க? கேட்டா கோல் கறியின் விலை அதிகமா இருக்கு, நாங்க ஆட்சியில் இருந்ததை விட இப்ப கறியோட விலை குறைஞ்சிருக்குது, அப்ப ஏன் நீங்க ஏத்துனீங்க? கேட்டா லாபத்துல நடக்கிறதுக்காக ஏத்துறோம். நீங்க விலையை ஏத்துனதுக்கு அப்புறமும் இன்னைக்கும் நஷ்டத்துல தான் போகுது, அப்புறம் ஏன் ஏத்துனீங்க? அது மட்டுமா, வீட்டு வரி, வீடு அப்ரூவல் வாங்கினா காசு, பால் விலை, நெய் விலை, எல்லா விலையும் ஏத்திட்டாங்க. ஒட்டு மொத்த விலை ஏத்திட்டாங்க, எங்கேயுமே விட்டு வைக்கல. இதற்கு எல்லாம் உங்களுக்கு பதிலடி கொடுக்க கிடைக்கும் வாய்ப்பு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் கிடைக்கும். இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் தவற விட்டீர்கள் என்றால் மீண்டும் ஐந்தாண்டுகள் ஸ்டாலினும் ஸ்டாலினின் குடும்பமும் இந்த தமிழகத்தை மொத்தமாக சூறையாடிவிடும், மொத்தமாக சூறையாடிவிடும். எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் அம்மா உணவும் நன்றாக இயங்கும், தாலிக்கு தங்கம் கிடைக்கும், ஸ்கூட்டர் கிடைக்கும், மடிக்கணினி கிடைக்கும், ஓஏபி கிடைக்கும், பொங்கல் பரிசு கிடைக்கும், பொங்கலுக்கு தொகை கிடைக்கும், இத்தனையும் கிடைக்கும். அதையும் தாண்டி பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், மாணவர்கள் கல்வி கடன் ரத்து என்று பொய் சொல்லிட்டு போனார் ஸ்டாலின். செஞ்சாரா? செய். இந்த பொய்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இதற்கு நீங்கள் சிந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைய பேர் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்கோங்க, அண்ணா திமுகவிற்கு மட்டும்தான் திமுகவை ஒழிக்கும் சக்தி இருக்கிறது. உண்டியல்ல காசு போட்டா எப்ப வேணா உடைச்சு எடுத்துக்கலாம். கிணத்துல போட்டீங்கன்னா எடுக்கவே முடியாது, தண்ணிக்குள்ளேயே போயிருக்கு. மூழ்கி நீச்சு போட்டா எடுக்க முடியும் முடியாது. நிறைய பேரு இப்ப நம்ம சீமானண்ணன் எல்லாம் இருக்காரு, ஓட்டு பிரிக்கிறார் அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், ஏழு பர்சன்ட், ரைட்டு. அவரும் எம்எல்ஏ ஆகல, ஆட்சி அமைக்க போறது இல்லை. அப்ப அதனால ஏதாவது ஒரு பயன் இருக்குதா? இல்ல. இப்ப இதுதான் வரைக்கும் ஒரு நாளா சீமானண்ண கட்சியில் போய் நம்ம அண்ணா இங்க இந்த டிச்சு கிளீன் பண்ணணும் சரியில்லை, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. அதே இந்த தொகுதியில ஒரு அண்ணா திமுக எம்எல்ஏ இருந்தா இங்க ஒரு டிச்சு பிரச்சனை, ரோடு பிரச்சனை, லைட் பிரச்சனை, குப்பை பிரச்சனை, ஸ்பீட் பிரேக்கர் பிரச்சனை, உப்பு தண்ணி பிரச்சனை, நல்ல தண்ணி பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, உங்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து எந்த பிரச்சனையாலும் தீர்க்க முடியும். புதுசா எந்த நடிகர்கள் யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்களுக்கு போற வாக்கு சீமானனுக்கு போடுற வாக்கு மாதிரி தான் போயிடும். அப்ப நீங்கள் போடும் வாக்கு ஒவ்வொரு ஓட்டும் அதிமுகவுக்கு போடும் பொழுதுதான் திமுகவை விரட்டி அடிக்க முடியும். அதற்கான நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். நீங்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சம்மட்டியை கொடுத்து ஒரு நல்லாட்சி கொடுத்து பெண்களுக்கு பாதுகாப்பு, மாணவருக்கு பல நல்ல திட்டங்களை புரட்சி தலைவி அம்மா அவர் வழியிலே உங்கள் கையில் கொண்டு சேர்க்க இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சிக்கு அமர்த்துங்கள். ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியாக இது இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கை தட்டிங்கன்னா முடிப்பேன். நன்றி.